கள் இறக்கி விற்பனை செய்ய வேண்டும், கள் விற்பனை தடை சட்டத்தை நீக்கணும்னு சொல்லி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தென் மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்து அவரே மலை ஏறி இறங்குறாரு. அது உலகம் முழுவதும் அன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகுது. திங்கக்கிழமை, சாரி ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி. 16ஆம் தேதி அவர் வந்து கல்லுக்கு எதிராகவும் சீமானுடைய போராட்டத்துக்கு எதிராகவும் ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அப்போது வந்து என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அவர் வந்து கல்லுக்காக பல முறை 2011க்கு முன்னாடி போராடி இருக்கிறார். யார்? எர்ணாவூர் நாராயணன்.
அப்படியா?
ஆமாம், அவர் வந்து நாடார் பேரவைன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அந்த அமைப்பு சார்பாக அப்புறம் நாடார் சங்கங்களின் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அப்படி பல அமைப்புகள் வச்சுருக்காருன்னு வைங்களேன். அந்த அமைப்பில் ஒரு அமைப்பு சார்பாக அவர் அதை போராடுகிறார். போராடும்போது கல்லுக்கு ஆதரவாக போராடிட்டு அதன் பயனாக அவர் வந்து அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இப்போது திமுகவில் வந்து அவர் ஒரு வாரிய தலைவராக, படை தொழிலாளர் நல வாரிய தலைவராக இருக்கிறார். அப்போது தொடர்ந்து கல்லுக்காக போராடி வந்த நீங்கள் கல்லுக்கு எதிராக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து அதை செய்யும்போது, ஆதரவாக செய்யும்போது, நீங்கள் வந்து ஏற்கனவே உங்களுடைய நிலைப்பாடு நியாயப்படிக்கு நீங்கள் தான் இதை வந்து அரசு காலத்துக்கு சென்று போராடி இருக்கணும். நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறனால போராட முடியல அப்படின்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு அமைதியாக இருந்திருக்கணும். அதை விடுத்து விட்டு அதுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடும்போது நமக்கு இயல்பாக ஒரு